Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். அண்மை காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய திரையரங்க உரிமையாளர்கள், அதே போல் மல்டிப்ளெக்ஸ் உரிமையாளர்கள் இவங்கெல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய அந்த யூடியூபர்ஸ் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரியான பெரிய தேட்டர் செயின் இருக்குமே, அந்த மாதிரி நிறுவனங்களின் அந்த மேலாளர்கள் அல்லது திரையரங்கு உரிமையாளர்கள் இவங்களை சந்தித்து அங்கே இந்த திரையரங்குகள் சந்திக்கிற பிரச்சனைகள், இதுவரை இந்த திரையரங்குகளில் அதிக நாட்கள் ஓடிய படங்கள், அதிக வசூலை கொடுத்த படங்கள் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதற்கு அவர்கள் சொல்கிற பதில்களை எல்லாம் பார்க்க முடியுது. பெரும்பாலும் எல்லா திரையரங்க உரிமையாளர்களும் ஒருமித்த குரலில் சொல்கிற கருத்து என்ன தெரியுமா? பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இதில் அந்த கிங்கு இல்லை மகாராஜா நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கோங்க, இதற்கெல்லாம் ஒரே ஒருவர் தான் நம்ம சொல்ல முடியும், அவர் Superstar Rajinikanth அவர்கள் அப்படிங்கிறது தான் அவங்க எல்லோருடைய ஒரே குரலாக இருக்குது. அதற்கு உதாரணமாக வந்து நீங்கள் கோவையில் வந்து பாபா காம்ப்ளெக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதில் அர்ச்சனா தர்ச்சனா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு திரையரங்குகள் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கும். ரொம்ப புகழ்பெற்ற ஒரு காம்ப்ளெக்ஸ். இரண்டு திரைகள் தான் அப்படின்னா கூட அதில் வெளியாகிற படங்கள் அத்தனையுமே தரமாக இருக்கும். இரண்டு திரைகளிலுமே வந்து மிக நல்ல கலெக்ஷனோடு ஓடக்கூடிய படங்களாக தான் அவங்க பார்த்து பார்த்து எடுப்பாங்க. அதில் அவர் முதலிடம் தருவது, முக்கியத்துவம் தருவதே வந்து ரஜினி படங்களுக்கு தான். ஏன்னா அந்த திரையரங்குகள் ஆரம்பித்த காலத்திலிருந்து Rajinikanth வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கார். அவர் உச்சம் தொட்டு அந்த இது வரைக்கும் வந்து அதை அந்த உச்சத்தை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இத்தனை ஆண்டு காலத்திலும் அந்த அரங்குகளில் அதிக வசூலோடு ஓடிய படங்கள் அப்படின்னு எடுத்து பார்த்தா அது ரஜினி படங்களாக மட்டும்தான் இருக்குது. எடுத்த உடனே இது இந்த இந்த தேட்டரில் எது அதிக நாள் ஓடுச்சு, எது மிகப்பெரிய வசூலை கொட்டுச்சு அப்படின்னு சொன்னால் எடுத்த உடனே அவங்க சொல்கிறது மாப்பிள்ளை, அல்லது அதுக்கு பிறகு பார்த்தா பாஷா, முத்து, படையப்பா, இந்த மாதிரி படங்களை தான் வந்து அவங்க வரிசை கட்டுறாங்க. ரஜினி படங்கள் பெரும்பாலும் வந்து எங்களுக்கு எந்த விதமான நஷ்டத்தையும் கொடுத்ததில்லை அப்படிங்கிறது அவங்களுடைய வாதம். இன்னொன்று, யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். மாவீரன் வந்து இந்த காம்ப்ளெக்ஸில் மிகப்பெரிய அளவுக்கு ஓடிச்சு, மிகப்பெரிய வெற்றி படம், அது மிகப்பெரிய வசூலை கொடுத்துச்சு அப்படிங்கிறது தான் அந்த திரையரங்க உரிமையாளர் கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட். மாவீரன் படத்தை பலர் வந்து தோல்வி படம்னு சொன்னாங்க. இப்போ கூட வந்து சிலர், அதாவது ரஜினி ஹேட்டர்ஸ்ன்ற பேரில் பேசுகிற சிலர் வந்து மாவீரன்லாம் வந்து நல்லா ஓடலை அப்படின்னு சொல்லுவாங்க, பாண்டியன் நல்லா ஓடலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கல யதார்த்தம் என்னென்னா, அந்த ஏ சென்டராக இருக்கட்டும், பி சென்டராக இருக்கட்டும், சி சென்டராக இருக்கட்டும், எல்லா சென்டர்ஸ்லுமே வந்து மிகச்சிறப்பாக ஓடிய படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மாவீரனும் இருக்கும், பாண்டியனும் இருக்கும். இந்த படங்களுக்கான நெகட்டிவ் ரிவ்யூஸை வச்சு வந்து சிலர் அந்த வசூலை கணக்கிடுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த படங்களுக்கு நெகட்டிவ் ரிவ்யூஸுங்கிறது பெருசாக கிடையாது. மாவீரன் வந்து மிகப்பெரிய வெற்றி படம். அந்த படத்தோட புன்னகை மன்னன் படம் வந்து மோதிச்சு. புன்னகை மன்னன் ஏ சென்டர்களில் மட்டுமே அது நல்லா ஓடின படம். ஆனால் மாவீரன் அனைத்து சென்டர்களிலும் மிகப்பெரிய வசூலோட அந்த படம் வந்து ஓடுச்சு. ஸோ இந்த திரையரங்க உரிமையாளர்களின் பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த பத்திரிகையாளர்கள், சினிமா பத்திரிகையாளர்கள் அல்லது சினிமா ஊடகங்கள் அவங்க வெளியிட்ட கருத்துக்கும் இவர்கள் சொல்கிற அந்த அவர்கள் உண்மையில இருந்து ஆர்கானிக்காக என்ன வந்ததுன்னு சொல்கிறாங்களோ அதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும். அப்படி அந்த திரையரங்க ஓனர் அப்படி சொல்கிறாருன்னா, இன்னொரு பக்கம் வந்து சென்னையினுடைய ஒரு அடையாளம் மாதிரி, சென்னை புறநகரில் ஒரு அடையாளமாக பார்க்கப்படுவது மாயாஜால் மல்டிப்ளெக்ஸு. அதில் 16 திரைகள் இருக்குது. அதாவது 16 தியேட்டர்கள்னு சொல்லலாம். ஏன்னா இப்பெல்லாம் எப்படின்னா தேட்டர்ஸ்னால் ஒன்று, ஸ்க்ரீன்றது தான் கணக்கு. அப்படி பார்த்தா அந்த திரையரங்கில் 16 ஸ்க்ரீன்ஸு, அதாவது 16 உள்ளரங்குகள் இருக்குது. இந்த 16 அரங்குகளிலும் ஒரு படத்தை இப்போ கூட ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணுன்னா நீங்கள் யார் படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு அவர் இம்மிடியட்டாக அப்படியே கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஸ்பான்டேனியஸாக சொல்கிறாரு, அது Superstar Rajinikanth படம் மட்டும்தாங்க. 16 ஸ்க்ரீன்லாம் இப்போவும் நான் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கபாலிக்கு எப்படி வந்தது கூட்டம் அப்படின்ற அந்த அனுபவத்தை அவர் பகிர்ந்துக்கிறார். பொதுவாக எப்பவுமே ரஜினி படம் அப்படின்னா தேட்டரில் போய் உக்காந்தீங்கன்னா முதல் நாள் காட்சியில் போய் நீங்கள் உட்காந்தா வெளியில் ஒரு திரையரங்கு அரங்கு நிறைஞ்சிருக்குன்னா வெளியில் அதே அளவுக்கு கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கும் அடுத்த ஷோவுக்கு டிக்கெட் வாங்குறதுக்கு. நான் பல படங்களுக்கு அந்த மாதிரி அனுபவத்தை வந்து எனக்கு கிடச்சிருக்கு. நான் தான் சொன்னேன், கோல்டன் ஈகிள்ன்றது அன்றைக்கி சென்னையில் மிகப்பெரிய அரங்கம். அந்த அரங்கத்தில் வந்து தளபதி படம் ஓடுது. எத்தனை மணிக்கு போடுறாங்கன்னா நடுராத்திரி 1 மணிக்கு போடுறாங்க. 1 மணிக்கு படம் ஆரம்பித்து படம் முடியறதுக்கு கிட்டத்தட்ட 4 மணி ஆயிடுச்சு. அதிகாலை 4 மணி. வெளியே வந்து பார்த்தா நான் வெளியே வர்ற கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் அடுத்த காட்சி பார்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ஆர்கானிக்கான வசூலுங்கிறது. அதுதான். அப்படி ஒரு காலத்தையெல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கோம். பட் இப்போ இந்த தலைமுறையில் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ்லையும் கூட வந்து இதே மாதிரியான ஒரு வசூல் அனுபவம் அப்படின்னா அது வந்து Rajinikanth படங்களுக்கு மட்டுமே அப்படிங்கிறத திரையரங்க உரிமையாளர்கள் சொல்கிறாங்க. அதே போல் ஒரு தேட்டர் உரிமையாளர் வந்து நான் அந்த லியோ படம் வெளியான சமயத்தில் ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து போட்டு எல்லாருமே அதை பற்றி பேசினாங்க. அது வந்து உட்லண்ட்ஸ் Theater Owners. அந்த Theater Owners வந்து டிக்கெட் கொடுத்து மாலையில் கையெல்லாம் வலிக்குது, அந்த அளவுக்கு கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு லியோ படத்தை பற்றி சொன்னார். அப்படி சொல்லி 24 மணி நேரத்துக்குள்ளே லியோவை தூக்கிட்டு ரிக்ஷாக்காரன் படத்தை போட்டார். எப்போ உனக்கு தான் டிக்கெட் கொடுத்து கை வலிக்குதே, யார் உன்னை வந்து லியோ படத்தை மாற்ற சொன்னது, ஏன் திடீர்னு ரிக்ஷாக்காரன் படத்தை போட்ட, புரட்சி தலைவர் படத்தை அப்படின்னு கேட்டால் அந்த ஆள் பதிலே சொல்லலை. அதான் உண்மையான வசூலுக்கும் பொய்யான அந்த பொய்யை பரப்புகிறாங்களே அந்த பொய்யான வசூலுக்குமான வித்தியாசங்கிறது அதுதான். அந்த உட்லண்ட்ஸ் திரையரங்க உரிமையாளர் இப்போ சொல்கிறாரு, எங்களை வந்து இனி ரஜினி படம் Coolie யும் ஜெயிலரும் வந்தால் தான் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் வரும், அது வரைக்கும் வந்து நாங்கள் திணறிக்கிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அவர் அனுபவத்தை அவர் பகிர்ந்துக்கிட்டு இருக்கார். இப்படி பல திரையரங்க உரிமையாளர்கள் தங்களுடைய ஹானஸ்டான ஒப்பீனியனை சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் வந்து ரஜினி படங்கள் தான் நம்பர் 1, இப்போ வரைக்கும் ரஜினி தான் டாப்பு. இப்போ வரைக்கும் இந்த அண்மைய பத்தாண்டுகள் எடுத்துக்காங்க, இந்த பத்தாண்டுகளில், அதாவது 2015லேருந்து 2025 வரைக்குமான பத்தாண்டுகள் எடுத்திங்கன்னா இதில் டாப் Rajinikanth தான். ஏன்னா இதில் அத்தனை படங்கள் ரஜினியோட பெரிய வெற்றி படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அது கபாலி 2.0 அல்லது ஜெயிலரு, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாய்ச்சலை, வசூல் பாய்ச்சல் நிகழ்த்தி படங்கள். அதில் இப்போ வரைக்கும் தியேட்டருக்காரங்க எங்களுக்கு மிகப்பெரிய லாபம் அப்படின்னு சொல்கிறது எதுன்னா ஜெயிலர் தான். அப்போ நடுவில் ஒரு 600 கோடி போஸ்டரு, 400 கோடி போஸ்டரு, முதல் நாளே 149 கோடி, 120 கோடின்லாம் போஸ்டரை விட்டுறாங்களே, அந்த படத்தால் என்ன கிடைச்சிதுன்னா அந்த படத்தால் ஒன்றும் கிடைக்கல. சும்மா அவங்க போஸ்டர் போட்டாங்க, நாங்கள் சும்மா வேடிக்கை தான் பார்த்தோம், எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. நாங்களாக போஸ்டர் அடித்து ஓட்டினோம், எங்கள் தேட்டரில் இந்த படத்துக்கு இவ்வளோ வசூல் நாங்களாக சொன்னோம், நாங்கள் எதுவுமே சொல்லியே. இது சொன்னது பூரா யார்? அந்தந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸு அவங்களா ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி விட்டதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திரையரங்கு உரிமையாளர்கள் கேட்குறாங்க. இதில் முக்கியமானவர் யாருன்னா எல்லோருக்கும் தெரிந்த Tirupursubramaniam அவர்கள் தான். ஏன்னா அவர் சொல்கிறது தான் வந்து வசூலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு பேர் வந்து அவருக்கு கிடைச்சிருச்சு. ஒரு ஆனஸ்டான மனிதர் அவர், கரெக்டாக சொல்லுவார் அப்படின்ற ஒரு பேர் கிடைச்சிருச்சு. அதனால் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து இவ்வளோ பெரிய வசூல்னு இந்த படத்துக்கு சொன்னாங்க சார், இந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய வசூல் சொன்னாங்க சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஏங்க அவங்க சொன்னது எதுக்கு எங்கிட்ட கேட்குறீங்க, நானா பொறுப்பு, அதை சொன்னது அவங்க ப்ரொடியூசரு, அவங்கள போய் கேளுங்க. இப்போ போய் கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அந்த ஹீரோவை திருப்திப்படுத்துறது அவங்க ஏதோ ஒன்று சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு அவரே பல இடத்துல பேட்டியாக சொல்லிட்டார். அவரும் கூட இப்போ வரைக்கும் Tamil Cinema வோட மிகப்பெரிய கலெக்ஷன்னா அது ஜெயிலர் தான். இன்னைக்கு வரைக்கும் வசூலில் நம்பர் 1 அப்படின்னா Superstar Rajinikanth அவர்கள் தான். மற்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு தோணுன மாதிரி சொல்லிக்கிறாங்க, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு பல இடங்கள்ல அவர் பதிவு பண்ணிட்டார். ஸோ இதை ஏன் இப்போ இதையெல்லாம் சொல்கிறேன்னா, இத்தனை காலமாக வந்து பல திரையரங்க உரிமையாளர்கள் யாருன்னு தெரியாமல் இருந்தது. அவங்க உண்மையான வசூல் பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்கன்றது தெரியாமல் இருந்தது. இப்போ மீடியா பெருகிருச்சு. யூடியூபர்ஸ் வந்து சென்னையில் தான் இருக்கணும்னு இல்லை, அவங்க திருப்பூர்லேயே இருப்பாங்க, கோயம்புத்தூரில் இருப்பாங்க, சேலத்தில் இருப்பாங்க, எங்கே வேணால் இருக்காங்க. இப்போ அங்கேருந்து அந்தந்த இடத்துல எது ஒரு ஐகானிக் தியேட்டரோ அந்த தியேட்டரோட ஓனர்ஸை பார்த்து நேரடியாக பேட்டி எடுத்து அவங்க உண்மையான நிலவரம் என்னங்கிறத தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் கூட, அதாவது இந்த சோகால்டு யூடியூபர்ஸு கூட ஒரு கட்டத்தில் வந்து இவர் தான் நம்பர் 1, அவர் தான் நம்பர் 1, காலம் மாறிப்போச்சு, இவருக்கு தான் ரசிகர் கூட்டம் அதிகம், நிறைய வசூல் இவர் படம் தான் வருதுன்றத எல்லாரும் சொல்கிறத நம்பி வந்து அவங்க செய்தியை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உண்மை என்னன்னு சொல்லிட்டு போய் தேடும்போது தான் அவங்களுக்கு ஒன்று புரியுது. இந்த Tamil Cinema வை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் அசைக்க முடியாத நம்பர் 1 இடத்துல இருப்பவர் யாருன்னா Superstar Rajinikanth அவர்கள் தான். அவரது படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிற சாதனைங்கிறது யாராலும் கனவில் கூட நினச்சி பார்க்க முடியாது அப்படிங்கிற அந்த உண்மை இப்போ வந்து தெரிய வருது. அதற்கு இந்த திரையரங்க உரிமையாளர்கள், திரையரங்க மேலாளர்கள் அவர்கள் கொடுக்குற அந்த பேட்டிகள் வந்து பெரிய உதவியாக இருக்குது. இதை தொடர்ந்து செய்யுங்க. இன்னும் கூட நிறைய அந்த திரையரங்க உரிமையாளர்களை பாருங்கள், அவங்க கருத்துக்களையும் கேளுங்க. இந்த தியேட்டர்ஸ் பற்றி பேசுகிறதால இப்போ இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டியிருக்கு. அது என்னென்னா, சொல்கிறதில்ல ஒன்றும், நிறைய நீங்களே படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு ஒரு அந்த சிங்கிள் ஸ்க்ரீன் தியேட்டரும் ஒன்று ஒன்றா மூடிக்கிட்டு இருக்காங்க, அல்லது இடித்து தரைமட்டமாக்கிட்டு இருக்காங்க. அதில் நீங்கள் அண்மையில் பார்த்தது உதயம் திரையரங்கம். 4 திரையரங்குகள் கொண்ட அந்த தியேட்டரை வந்து தரமட்டமாக்கிட்டு இப்போ வந்து குடியிருப்பு கட்டுறாங்க. இனி அங்கே சினிமா அந்த வாசமே வந்து அந்த இடத்துல இருக்க போகிறதில்லை. உதயம் கதை முடிஞ்சுது. அதே போல் மதுரையில் மிகப்பெரிய சினிமா அடையாளமாக இருந்த அம்பிகா சினிமாஸ், அந்த சினிமா வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதை இடிச்சுட்டு அங்கேயே வந்து காம்ப்ளெக்ஸ் கட்ட போகிறாங்க. ஆனால் அதில் ஒரு மல்டிப்ளெக்ஸ் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அது ஒரு சின்ன ஆறுதல். இது போனாலும் இன்னும் 4-5 திரைகள் கொண்ட ஒரு மல்டிப்ளெக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அந்த வரிசையில் இப்போ மூடு விழா காணும் திரையரங்கம் எதுன்னா ஸ்ரீ பிருந்தா திரையரங்கம். மாதவரம் மெயின் ரோட்டில் இருக்கிற, அதாவது பெரம்பூரில் மாதவரம் மெயின் ரோட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான சினிமா. அந்த தேட்டருக்கு பேர் ரஜினி தேட்டர் தான். தேட்டருக்கு பேர் ரஜினி தேட்டர். காரணம், அந்த பிருந்தா சினிமாஸோட ஓனர் வந்து மிகப்பெரிய ரஜினி ரசிகர். தேட்டரை கட்டி முடிச்ச உடனே என்ன பண்ணார் தெரியுமா? Superstar Rajinikanth அவர்களை கூப்பிட்டு, நீங்கள் தான் அந்த தேட்டரை திறந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரஜினி தன் கையால் திறந்து வச்ச தேட்ரு. அந்த நாளிலிருந்து அவர் என்னைக்கு திறந்து வச்சாரோ அந்த நாளிலிருந்து திறந்து வச்சு அப்பே போட்ட முதல் திரைப்படமே நான் சிகப்பு மனிதன் தான். சிங்கிள் ஸ்க்ரீன் தான், ஆனால் 1200 சீட்டு, பெரிய தேட்டரு. அந்த நாளிலிருந்து அண்மை காலம், அண்மையில் லேட்டஸ்ட்டாக ரஜினி படம் என்ன ரிலீஸ் ஆச்சோ வேட்டையன், அது வரைக்கும் தொடர்ச்சியாக அவர்கள் ரஜினி படத்தை திரையிடாமல் இருந்ததே கிடையாது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட படம் ஓடிக்கிட்டு இருந்தாலும் அப்படி ஜஸ்ட் அதை ஓரம் நிப்பாட்டிட்டு வந்து ரஜினி படத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. காரணம், தேட்டருக்கு பேர் ரஜினி தேட்டர். இன்னொன்று, அந்த திரையரங்கில் ரஜினி ரசிகர்கள் செலிப்ரேஷனுங்கிறது வந்து யாராலும் மறக்க முடியாது. ஒன்றும் இல்லை, இந்த தளபதி படத்துக்கே கூட அந்த திரையரங்கில் நடந்த கொண்டாட்டமாகட்டும், அல்லது மாப்பிள்ளை திரைப்படத்துக்கு அந்த திரையரங்கில் நடந்த செலிப்ரேஷன்லாம் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. ஏன்னா மாப்பிள்ளை திரைப்படம் 1200 சீட் கொண்ட அந்த தேட்டரில் தொடர்ச்சியாக 6 வாரங்கள் வரைக்கும் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிச்சு, ஹவுஸ்ஃபுல்லாக போச்சு. 80வது நாள் போய் அந்த தேட்டரில் அந்த படம் பார்க்குறோம். 80வது நாள் ஆகியிருக்கு படம் ரிலீஸ் ஆகி. இந்த 80வது நாள் வந்து படம் ஆல்மோஸ்ட் ஹவுஸ்ஃபுல்.
அது வந்து இப்போல்லாம் கனவு கூட காண முடியாது. ஒரு 1200 சீட் இருக்கிற ஒரு தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக ஒரு படம் ஓடுச்சுன்னா அந்த மக்களுடைய அந்த கொண்டாட்டம் எப்படி இருக்கும், காட்சிகளை அவங்க எப்படி ரசிப்பாங்க, தேட்டர் சூழல் எப்படி இருக்குன்னு கற்பனை பண்ணி பாருங்கள். அப்படிப்பட்ட நாட்களை எல்லாம் வந்து அந்த அரங்கில் பார்த்துருக்கோம். எங்கே இங்கெல்லாம் லோக்கல் இந்த பக்கம் எங்கேயும் டிக்கெட் கிடைக்கலன்னா கிளம்புடா பிருந்தாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனால் பிருந்தாவில் கண்டிப்பாக டிக்கெட் கிடைக்கும். எப்படியாவது ஒரு டிக்கெட் வந்து நம்ம வாங்கிடலாம். அந்த மாதிரி ஒரு ராசியான தேட்டர் அது. அந்த திரையரங்கை இப்போது எடுத்து மூடுகிறார்கள். அது அங்கே மல்டிப்ளெக்ஸ் கட்டுவாங்களா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. இப்போதைக்கு அந்த திரையரங்கம் தனது இயக்கத்தை வந்து நிறுத்தி கொள்வதாக அறிவித்திருக்கிறது. ரசிகர்கள், குறிப்பாக ரஜினி ரசிகர்களுக்கு அது மிகப்பெரிய சோகம். ஏன்னா பிருந்தா ஒரு பக்கம், உதயம் இந்த பக்கம், இது ரெண்டுமே வந்து ரஜினி படங்கள்னால் இங்கே தான் ப்ரையாரிட்டி அதிகம். அதிக நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுறது இங்கே தான். இப்போ மாப்பிள்ளை படம் மட்டும் ஆல்மோஸ்ட் 250 நாள் ஓடிச்சு பிருந்தா திரையரங்கில். சிங்கிள் ஸ்க்ரீன்னு. இந்த சிங்கிள் ஸ்க்ரீனில் தினசரி 3 காட்சியாக ஒரு படத்தை ஓட்ட முடியுமா? அவங்க வந்து ஓட்டியிருக்காங்க. அப்படி கூட்டம் அங்கே வந்திருக்கு. ஏன்னா இந்த நார்த் மெட்ராஸு இன்னும் அந்த சுற்றுப்புறங்களில் இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து பொழுதுபோக்குக்கு முக்கியமான இடம். முக்கியமாக பிருந்தாவில் வந்து ஸ்நாக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த திரையரங்குக்கு மக்கள் மத்தியில் பெரிய ஆதரவு இருந்தது. ரொம்ப சிறப்பாக ஓடிக்கிட்டு இருந்த ஒரு அரங்கம். ஆனால் இதுக்கும் சில ஆண்டுகளுக்கு முன்பே கூட வந்து தியேட்டரை க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அது இல்லைன்னு அப்போ அவங்க மறுத்தாங்க. தொடர்ந்து படங்களை திரையிட்டாங்க. பட் இப்போ வந்து அவங்க அதிகாரப்பூர்வமே அறிவிச்சிட்டாங்க, அவ்வளோதான், இந்த படத்தை இந்த தியேட்டரை நாங்கள் க்ளோஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பகுதியில் இருந்த ஒரு ஐகானிக் திரையரங்கத்தினுடைய அந்த இயக்கம் நிறுத்தப்படுகிறது. அதே இடத்தில் மீண்டும் ஒரு மல்டிப்ளெக்ஸ் மாதிரி ஏதாவது வந்து கட்டினாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.